ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்றதை பார்த்துருவோம். ஆல்ரெடி நம்ம எஸ்டர்டே நம்ம சொல்லியிருந்தது என்ன சொல்லியிருந்தோம்னா, ஒன்று கேப்பப் ஆகலாம், இல்லாட்டினா அங்கேருந்து நம்மளுக்கு டவுன் சைடில் வரலாம். கேப்பப் ஆகி அங்கேருந்து டவுன் சைடில் வரலாம், இல்லாட்டினா இங்கேருந்து கீழே கேப் டவுன் ஆகி இங்கேருந்து மேலே போகலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ கேப் அப்போ கேப் டவுனோ ஆனாலும் நம்மளுக்கு அப்சைட் லெவல் நான் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருந்தோம். இருபத்தி ஆறாயிரத்தி முப்பத்தி அஞ்சு மேலே அப்சைடில் இருக்குது. அதையும் தாண்டினாங்கன்னா மேலே இருபத்தி ஆறாயிரத்தி அறுபத்தஞ்சு இருக்குது. ஸோ அது போக நமக்கு இந்த மந்தோட ஹை வந்து அப்சைடில் இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். ஹை வந்து எந்த அளவுக்கு இருக்குது ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி இருபத்தி ஆறாயிரத்தி எழுபத்தி நாலு அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். அது வரைக்கும் அந்த எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சுக்கு நான் சொல்கிறேன். இந்த மாதத்தோடது எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு மேலே ஹை நம்மளுக்கு இருக்குது. ஸோ அதை இன்னும் கிளியர் பண்ணாமல் தான் இருக்காங்க. Already two week three week ஆயிடுச்சு அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம் நேற்று பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு இன்றைக்கி என்ன மாதிரி மார்க்கெட்டில் ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். சரி, ஓகே, இன்றைக்கி கேப் அப் கொடுத்துருக்காங்க. கேப் அப் கொடுத்தா அங்கேருந்து ஏன் ப்ரோ டவுன் சைடில் வந்தாங்க? நம்ம ஆல்ரெடி கிளியராக சொல்லிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இந்த ஒரு ரெண்டு நாளாகவே, அதாவது திங்கள் செவ்வாய் இந்த ரெண்டு நாளாகவே வந்து உங்களுக்கு அந்த ஃப்ரைடேவோட ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணலை அப்படின்றத நம்ம கிளியராக சொல்லிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கோம். ஃப்ரைடேவோடது இங்கே லோவிலேருந்து ஹை போட் எடுத்துகிட்டு போகிறீங்களா ஃப்ரைடேவோட ஹைக்கு, அதுலேருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து மார்க்கெட் கம்ப்ளீட் பண்ணலை அப்படின்றத நம்ம கிளியராக சொல்லிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக மண்டேவே கிளியர் பண்ணியிருக்கணும், அதையும் பண்ணலை. ஸோ அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜில் என்ன கால்குலேஷன் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேறு ஒன்றும் இல்லை, மண்டேவோட லோ டு ஹை அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜை கிளியர் பண்ணியிருக்காங்க. சரி, நேற்று நடந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் என்னது? நேற்றுக்கு நடந்தது, அதாவது பதினெட்டாம் தேதி நடந்தது. ஹை டு லோ போட்டு பாருங்கள், அதோட ஃபிஃப்டி பர்சன்டேஜும் கிளியர் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆனால் இன்றைக்கி இந்த கேப்பப் கொடுத்து கீழே டவுன் சைடில் வந்ததுக்கு என்ன ப்ரோ காரணம்? வேறு ஒன்றும் இல்லை, அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜை கிளியர் பண்ணலான்னு பார்த்தாங்க. இன்றைக்கும் உங்களுக்கு அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜை கிளியர் பண்ணலை. இன்னமும் அதை பெண்டிங்கில் தான் விட்டுட்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி பாயிண்டில் பெண்டிங் விட்டு, சாரி ஆமாம் ஆமாம் டுவெண்ட்டி பாயிண்ட் பத்தொம்போது பாயிண்ட் வந்து பெண்டிங் விட்டுட்டு போயிருக்காங்க. அது உங்களுக்கு கிளியராக அளந்து பார்த்தாலே தெரியும் அந்த இது. சரி, ரைட், ஓகே. இன்றைக்கி நம்ம சொன்னது எந்த அளவுக்கு கிளியராக ஒர்க் அவுட் ஆயிருக்குன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம். கீழே இறங்கியிருக்குதா பார்த்திங்கன்னா கீழே க்ளோஸ் வைக்கலை, மேலே அப்சைடில் தான் உங்களுக்கு மார்க்கெட் கொண்டு போயிருக்காங்க. எந்த அளவு